Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம 8th standard maths algebra identities தான் பார்க்க போகிறோம். இது பேஜ் நம்பர் 86 and 89ல் இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இது வந்து ஏற்கனவே நம்ம 7th பார்த்தது தான். ஜஸ்ட் ரீகால் மட்டும் தான் இது பண்ணணும். ஸோ ஏற்கனவே உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், ரீகால் மட்டும் பண்ணிக்கிட்டா போதும். A plus b the whole square is equal to a square plus 2ab plus b square. So இதோட எக்ஸ்பேண்ட் தான் இந்த இது இல்லையா? ஸோ இதை எப்படி எழுதணுன்றது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அடுத்தது இதுவே அப்படியே மைனஸு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ப்ளஸ் ஃபஸ்ட்டு இதுக்கு மட்டும் தான் நம்ம வந்து மைனஸ் போடணும். மற்றபடி இதே மாதிரி தான் எழுதணும். A square minus 2ab plus b square. இது ரெண்டும் ஆல்ரெடி ஒரே மாதிரி தான் இருக்கும். So next a square minus b square is equal to a plus b into a minus b. இந்த ப்ராக்கெட்ஸ் வந்து மல்டிப்ளிகேஷனை ரெஃபர் பண்ணும் இல்லையா? So a plus b into a minus b அப்படின்னு தான் படிக்கணும். அடுத்தது x plus a into x plus b. இதை எப்படி எக்ஸ்பேண்ட் பண்ணணும்? X square plus a plus b into x plus ab. ஏபினா A into B தான் ஏபி. எதுவுமே போடலைன்னா அதில் வந்து மல்டிப்ளிகேஷன் இருக்குன்னு அர்த்தம். ஸோ இது வந்து ஏற்கனவே நம்ம 7th பார்த்தது, ரீகால் மட்டும் பண்ணால் போதும். இப்போ நம்ம புதுசாக பார்க்குறது கியூபிக் ஐடென்டிட்டிஸ். இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதே மாதிரி தான் இதுவும் கியூபிக் ஐடென்டிட்டிஸ். இதுதான் நம்ம இந்த லெசனுக்கு இதுதான் முக்கியம் நம்ம 8த்துக்கு. இப்போ ஃபர்ஸ்ட் பாருங்கள், a plus b the whole cube is equal to a cube plus 3a square b plus 3ab square plus b cube. இது என்னடா இவ்வளோ பெருசாக இருக்குன்னு பார்க்காதீங்க, ரொம்ப ஈஸி தான், படிக்க படிக்க வந்துடும். அடுத்தது இதுலேயே அப்படியே மைனஸ். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு அப்புறம் லாஸ்ட், இது ரெண்டுத்துக்கும் மைனஸ் போடணும், நடுவில் வந்து ப்ளஸ் போடணும். மைனஸ்னால் எல்லாமே மைனஸ் போட்டுறக்கூடாது, ஓகேவா? A minus b the whole cube is equal to a cube minus 3a square b plus 3ab square minus b cube. இது ஆல்ரெடி இது ரெண்டும் வந்து சேம் தான். அடுத்தது x plus a into x plus b into x plus c. இதில் எக்ஸ்ட்ராவாக சி வந்து ஆட் ஆயிருக்கு இல்லையா? ஏன்னா இது கியூபிக்ன்றதுனால 3 இருக்குது. ஸோ இது பாருங்கள், இது ஈஸி தான். இது எப்படி புரிஞ்சுக்கணும்னு சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் இது எத்தனை இருக்குது? 3 எக்ஸ் இருக்குது. ஸோ எக்ஸ் கியூப் போட்டுக்கணும். ப்ளஸ் இப்போ இந்த எக்ஸ் எடுத்துட்டோமா, ஸோ அடுத்தது ஏபிசி இது ரெண்டுத்துக்கும் ப்ளஸ் எல்லாத்தையும் மூணுத்தையும் ப்ளஸ் பண்ணோன்னா a plus b plus c இப்படின்னு ஆகிடும். இப்போ இது தனி. இப்போ அடுத்தது இதை ஒன்றை விட்டுட்டு இது ரெண்டுத்தையும் பார்த்தா என்ன ஒரு எக்ஸ் ஸ்கொயர், ஏன்னா இது ரெண்டு நம்பர் இருக்குது. ஸோ எக்ஸ் ஸ்கொயர். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து இன்டூ பண்ணோம். AB plus BC plus CA அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் இங்கே கொடுத்துருக்கு. இப்போ இதுவும் இது தனியாக எழுதிட்டு அடுத்தது ஒரு எக்ஸ் மட்டும் இருந்தால் நம்ம பவரில் ஒரு எக்ஸ் இருந்தால் வெறும் எக்ஸ் தானே போடுவோம். ஸோ எக்ஸ் ப்ளஸ் ஏபிசி. இப்போ இந்த மூணுத்தையும் வந்து மல்டிப்ளிகேஷன் பண்ணுற மாதிரி.
அடுத்தது டிக்டேஷன். ஸோ இது வந்து இப்போ எயித்துக்கு அவ்வளோ யூஸ் ஆகாது, இது இருந்தாலும் நம்ம இது தெரிஞ்சு வச்சுக்கணும். அண்ட் நைன்த்தில் இதுதான் மோஸ்ட்லி நம்ம அதை வந்து அல்ஜிப்ராக்கு போடுவோம். ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்கள், a plus b the whole cube equal to a cube plus b cube plus 3ab into a plus b. இதுவும் கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். ஆனால் இப்போயே நீங்கள் வந்து இதை மெமரி பண்ணிட்டீங்கன்னா நைன்த்தில் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். A cube plus b cube equal to a plus b into a square minus ab plus b square. அடுத்து a minus b the whole cube. So இது ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கும், இது ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கும். இதை மட்டும் பார்த்துக்கோங்க. இது பாருங்கள், a cube minus b cube minus 3ab into a minus b. இது எல்லாமே மைனஸாக இருக்குது, இது எல்லாமே ப்ளஸ்ஸாக இருக்குது. இது மட்டும் சேஞ்ச் பண்ணிட்டா போதும். இதில் பாருங்கள், a cube minus b cube equal to a minus b into a square plus ab plus b square. So இதில் வந்து ப்ராக்கெட்டில் இருக்கிறது மட்டும் ப்ளஸ்ஸாக இருக்குது, ஆனால் இங்கே மைனஸ் ப்ளஸ்ஸாக இருக்கும். இங்கே ப்ளஸ்ஸாக இருக்கிறது இங்கே மைனஸ் ஆகிருக்கும். அதுதான் இதில் வந்து டிஃப்ரெண்ட். ஸோ இது ரெண்டும் ஒரே இது மாதிரி இருக்கும், இது ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கும். ஸோ இதில் ஏதாவது ஒன்று நம்ம வந்து மெமரி பண்ணிட்டோம்னாலே சைன்ஸ் சேஞ்ச் பண்ணி மாற்றிக்கலாம். ஸோ இன்னும் அடுத்த சம்ஸ்க்கெல்லாம் வேணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.